அஸ்ட்ரோ பிரசாத் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் முடிவதற்குள் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல வந்து ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம். அதாவது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசி வலுவாக இருக்குது. அது ஒன்றே வந்து இந்த மாதம் முடிவதற்குள்ளே உங்களுக்கு தேவையான விஷயத்த அதுவே செஞ்சு கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி எந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறாரோ அந்த அளவுக்கு தான் உங்களுடைய செயல்பாடுகள் அப்படின்றது இருக்கும். அதாவது லக்னாதிபதி வலுத்த ஒருத்தன் சுற்றி யார் என்ன சொல்கிறாங்க அப்படின்றதே கவனிக்க மாட்டான். ஓகேங்களா? அதாவது நம்ம இதை பண்ணால் இவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க இதை இப்படி சொல்கிறாங்களே அதனால் நம்ம இதை பண்ணலாம், மாற்றி பண்ணலாம், இதை பண்ணலாம், அதை பண்ணலாம் அப்படிலாம் வந்து எதையும் பற்றி யோசிக்க மாட்டான். அவன் இலக்கு என்னமோ அது மட்டும்தான் அவன் கவனத்தில் இருக்கும். இல்லை இலக்கை அடைஞ்ச பிறகு தான் அந்த அந்த இலக்கை வந்து அவன் லக்னாதிபதி வலுத்த ஒருத்தன் அந்த இலக்கை அடைந்த பிறகு தான் யார் என்ன சொல்கிறாங்க அப்படின்றதே காதில் விழும். அது வரைக்கும் எதை பற்றி யோசிக்க மாட்டான். ஸோ அந்த மாதிரி உங்கள் ராசி அதிபதி கோச்சாரத்தில் உங்கள் ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி பெற்று அமரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றதுனால உங்களுக்கு உங்கள் கவனம் வந்து முழுக்க வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதம் முடிவதற்குள் முடியும் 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 போது இன்னும் அதிகமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து இப்போ தான் வலுக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த மாதம் முடிவில் கரெக்டாக நடுப்பகுதிக்கு வருவார். அப்படின்னும் போது நல்ல வலு. அது வெறும் வலு மட்டும் கிடையாது, குரு பார்வை, உச்ச குருவின் பார்வை, ஒன்பதாம் இடத்துல உச்ச குரு இருந்து அவரோட உச்ச குருவின் பார்வையும் அதில் விழுவது அப்படின்றது ரொம்ப சிறப்பு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்தில் சனி வக்ரம். அது அது வந்து நல்லதா சார் அப்படின்னு வந்து கேட்கும்போது அதில் குரு பார்வை நல்லா கவனிக்கணும். ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்தையே பார்த்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னும்போது உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் என்னதான் சனி அங்கே வக்ரமாக இருந்தாலும் குருவோட பார்வையினால் அது நிவர்த்தி அடைகிறது. ஓகேங்களா? ஸோ அங்கே சனி வந்து நல்ல சனியாக தான் இருக்கிறார் அப்படின்னும்போது மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை அந்த சனி பகவானே கொடுப்பார் அப்படின்னு வந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த அஷ்டமாதிபதி உங்கள் ராசியிலே இருந்தாலுமே கூட வந்து பார்த்திங்கன்னா குருவோட பார்வையில் இருக்கிறதுனால அந்த அஷ்டமாதிபத்திய தோஷம் விலகி அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களாகிய திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, திடீர் தூர தூர பிரயாணங்கள், பெரிய அளவில் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், யாரோ ஒருத்தரோட சம்பந்தம் இல்லாதவருடைய நட்பு வந்து உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு போகும். ஓகேங்களா? முக்கியமாக வந்து ஃபினான்ஷியலாக வந்து நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். திடீர் பண வரவு, திடீர் பொருளாதார வரவு, பொருளாதார முன்னேற்றம். அதுவும் இல்லாமல் விருச்சிக ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் எப்போவுமே மணி மைண்டட் தான். ஓகேங்களா? அது நீங்கள் வந்து ஒரு விருச்சிக ராசியாக இருக்கிறீங்க அப்படின்னா அது வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நூற்றில் தொண்ணூத்தஞ்சு பேர் வந்து பார்த்திங்கன்னா மணி மைண்டடாக தான் இருப்பீங்க. அது தப்பு ரைட்டுன்றதுலாம் நான் சொல்ல வரல, அதை பற்றி பேச வரல, அது யாராலையும் சொல்ல முடியாது. மேக்ஸிமம் வந்து மணி மைண்டட் தான் இருக்கும். ஏன்னா அது அந்த ராசியோட தன்மை அப்படி. ஜென்ரலாகவே நீங்கள் வந்து கணக்கு போட்டு தான் வந்து வேலை செய்வீங்க. கண இந்த நமக்கு இந்த வரவு வருது, இவ்வளோ பணம் வந்துச்சு, இவ்வளோ போச்சு, எல்லாத்துக்கும் கணக்கு எழுதுறது கணக்கு எழுதுகிற பழக்கங்களும் இருக்கலாம் ஒரு சில பேருக்கு. ஸோ அந்த மாதிரி எல்லாமே வந்து கொடுக்கக்கூடியது எல்லாமே உங்களுடைய மனப்பக்குவம், மனப்பான்மை, இது எல்லாமே வந்து மணி பேஸ்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ எக்ஸல் ஷீட்டில் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து அதை யூஸ் பண்ணுவீங்கன்றதும் சில பேர் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். உங்களுக்கு லக்கடிக்கக்கூடிய விஷயங்களும் நடக்கும் இந்த மாதம். பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா ரெண்டாம் அதிபதி மற்றும் ஐந்தாம் அதிபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெறுவதுன்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதாவது நீங்கள் விருச்சிக ராசிக்கு பணம் கொடுக்குறதும் குரு தான், ரெண்டாம் அதிபதி தனஸ்தான அதிபதி குரு தான், குடும்பத்தை நல்லபடியாக முன்னேற வைக்கிறதும் குரு தான், ரெண்டாம் அதிபதி குடும்பஸ்தானாதிபதி குரு. அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் அதிபதி, அதாவது அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதி குரு தான். அந்த குரு தான் வந்து ஐந்தாம் அதிபதி தான் வந்து மக்கள் செல்வாக்கு. ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா உங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்குறது எல்லாமே ஐந்தாம் அதிபதி தான். அடுத்தது அந்த ரெண்டு மற்றும் ஐந்து கூடியவர் ஒன்பதாம் இடத்துல போய் உச்சமடைகிறது. அதாவது இறையருள்னு சொல்லக்கூடிய உங்களுக்கும் இறைவனுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு. இறையருள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா அது ஒன்பதாம் இடத்தை பார்த்தா தான் தெரியும். ஸோ அப்போ வந்து ஒன்பதாம் இடத்துல போய் உச்சமடைந்து உச்சமடைந்து உங்கள் ராசியோடு தொடர்பு, அதாவது உங்கள் ராசியோடு தொடர்பு கொள்கிறதும் உங்கள் லக்னத்தோடு தொடர்பு கொள்கிறதும் அது உங்களை தொடர்பு கொள்கிறதா தான் அர்த்தம். ஓகேங்களா? ஸோ உங்களை தொடர்பு கொண்டு அதை உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்துறதுனால மிகப்பெரிய அளவில் பொருளாதார முன்னேற்றம் இந்த நவம்பர் மாதத்துக்குள் உங்களுக்கு சர்வ நிச்சயமாக நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.